கொஞ்ச நாளாவே வந்துட்டு நம்மளுடைய கருணாசுகார் பார்த்தீங்களா அவருடைய எண்ணமும் செயலும் சிந்தனையும் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே இருந்து பேச அவர் இருக்குற விஷயங்கள்லாம் இருக்கு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிக்கும் போது ஓட்டு அதோட உங்க வேலையை பார்த்துட்டு போங்க நாங்க தான் எம்எல்ஏ நாங்க அவங்க தான் சிஎம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராதா பேசிட்டு இருக்காரு இது மக்களாட்சி ஜனநாயக நாடு அப்படின்றத மறந்துட்டா போல் இருக்கு அது மட்டும் இல்ல அவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதே மக்கள் தான் அப்படின்றத மறந்துட்டு பத்திரிக்கையாளர்கிட்ட பேசும்போது ஓவரா கோவப்பட்டு பேசிருக்காரு இது இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல அவரோட தொகுதியில மட்டும் இல்லங்க எல்லா தொகுதி மக்களுமே வந்துட்டு கருணாசை எங்க பார்த்தாலும் செருப்பாலையே அடிப்போம் தொடப்பக்கட்டையால அடிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எல்லாம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க பொதுமக்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் வந்துட்டு அனைத்து எம்எல்ஏக்களும் வந்துட்டு அவங்களுடைய சொந்த தொகுதிக்கு போறதுக்கு பயப்படுறாங்க ஆனா நம்மளோட கருணா சினத்திரமா செஞ்சிருக்காரு கொஞ்சம் தைரியமா தான் வந்துட்டு தொகுதி மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி போயிருக்காருங்க அந்த தொகுதி மக்கள் எல்லாருமே வந்துட்டு கருணாசை செருப்பால் அடிக்கிறதுக்கும் சாணிய கட்சி மூஞ்சில் ஊற்றுறதுக்கும் வந்திருக்காங்க அதனால வந்துட்டு காவல்துறையை வந்துட்டு கருணாசுக்கு பாதுகாப்பு தெரிவிச்சிருக்காங்க ஆனா கருணாசு என்ன செஞ்சிருக்காருன்னா தன்னை காப்பாற்றிக் குண்டுகளை வைத்து பொதுமக்களை அடித்து விரட்டப்பட்டதாக வந்துட்டு ஒரு செய்தி வந்துட்டு இப்ப சமூக வலைத்தளத்துல வெளிய வந்துட்டு இருக்கு பல இடத்துல வந்துட்டு இதனால வந்துட்டு கருணாசோட உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு சோசியல் மீடியாவே வந்துட்டு கருணாசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க கருணாசு அஇஅதிமுக இருப்பதனாலே வந்துட்டு அஇஅதிமுகவுக்கு நிறைய ப்ராப்ளம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரசு எல்லா அனைவரும் பேசிட்டு இருக்காங்க இது குறித்து அஇஅதிமுக ஏற்கனவே வந்துட்டு அமளிகள் நிலவி வந்துட்டு இருக்கு ஏன்னா வந்துட்டு கருணாஸ் தனக்கு அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்து வந்துட்டு இருப்பதாக வந்துட்டு செய்திகள் வெளிவந்த உடனே வந்துட்டு மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கமெண்ட்ஸ் எதுவும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்யூ